படம் குமாரசம்பவம் அதான் பார்த்தேன். சூப்பராக இருக்குது. என்னோட அன்பு தம்பி அஹ், குமரன் தங்கர் தங்கராஜோட மூவி. குமரன் வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல ஒரு நடிகன், நல்ல ஒரு அஹ், கலைஞன். ஆஹ், இந்த படத்தில் நடிச்சிருக்கிறது எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம். அது இல்லாமல் எங்கள் வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட் கணேஷ் சாரோட தயாரிப்பில் வந்த படம். ஆஹ் மக்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் இந்த படம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். காமெடி காமெடி சீரியஸ் சீரியஸ் எல்லாமே கலந்து ஒரு ஒரு இப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு பிடிச்ச ஒரு கதை. எல்லாரும் மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்க. குமரனோட ஃபஸ்ட் ஃபிலிம் இது. ரொம்ப நல்லா ஆஹ் குமரன் பண்ணியிருக்காப்புல. சூப்பராக இருக்குது.
குமார சம்பவம் அப்படிங்கிற படத்தோட ப்ரிவியூ ப்ரீமியர் ஷோ பார்க்க வந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மெயின் ரீசன் வந்து ஆஹ், குமரன் குமரன் ஹீரோவா. ஆக்சுவலி குமரன் கூட நாங்கள் பாண்டியன் ஸ்டோர் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு கேரக்டர் அண்ட் ஹார்ட் ஒர்க்கர். அப்போ ஒவ்வொரு தடவை பேசும்போதும் தெரியும், ஒரு நல்ல படம் பண்ணணும், ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகணும். அதுக்காக தான் டுவர்ட்ஸ் எண்டு பாண்டியன் ஸ்டோர்லேருந்து முடிச்சு முடிச்சுட்டு அவர் போனது. ஸோ அதே மாதிரி வீனஸ் அவங்களும், வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட் அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரொடியூசர் கணேஷ் சார் அண்ட் அந்த டீம் எல்லாருமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஆர்டிஸ்ட்டை பார்த்துப்பாங்க. ஸோ அவங்க ப்ரொடக்ஷனில் குமரன், ஸோ எனக்கு ரெண்டுமே பிடிச்ச ஒரு காம்போ. அதில் இந்த படம் அப்படிங்கிறப்போ சூப்பர் எக்ஸைட்டடாக இருந்தேன். அப்புறம் பாலாஜி சார் அண்ட் டீம், அதில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே கேஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்தேன். அண்ட் படம் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. It's a feel good movie. அதுலேயும் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ், அப்புறம் சின்ன சஸ்பென்ஸோட நல்லா இருந்துச்சு. ஒரு க்ரைம் த்ரில்லர் த்ரில்லர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு டிஸ்டர்ப் ஃபீலில் இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இது ரொம்ப ஹாப்பியாக நம்மளை சிரிக்க வச்சுட்டே அதே டைமில் அந்த ஒரு சஸ்பென்ஸ் ட்ராவல் இருந்தது. அகைன் பேக் டு குமரன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. And all the best Kumaran. இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீங்கள் பண்ண வாழ்த்துக்கள். And Ganesh sir special mention, very good subject, very good movie. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம்.
குமார சம்பவம் தரமான சம்பவம். இப்போ தான் பார்த்து முடித்தோம். கதையை ரிவீல் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான screen play. Balaji Venugopal has done a fantastic movie and cast and crew is fantastic. குமரனுக்கு ஒரு சரியான பிரேக் இந்த படம். அண்ட் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அஹ், குமரவேல் சார் அவரும் வந்து கலக்கியிருக்காரு. ஸோ கதையை பற்றி சொல்லுறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. பட் நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சாப்டர் சாப்டராக பண்ணியிருக்காரு பாலாஜி. So this movie for sure will be a very very interesting family watch.
காமெடியிலேருந்து எல்லாமே டோட்டலி டிஃப்ரெண்ட். இது நீங்கள் எதிர்பார்க்காதது இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தேட்டரில் போய் பாருங்கள்.
படம் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. நார்மலாக வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் தான் வந்து ஜாலியாலாம் போயிட்டு செகண்ட் ஹாஃபில் ரொம்ப ஒரு சீரியஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இது ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து ஒரு மாதிரி சீரியஸாக கொஞ்ச நாள் என்ன என்ன என்னன்னு பார்த்துட்டே இருக்க வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. டைம் போகிறதே தெரியல. Really very entertaining. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப கேஷுவலாக சூப்பராக நடிச்சிருந்தாங்க. எல்லா டீமுக்கே ஃபுல்லாக என்னுடைய வாழ்த்துக்கள். படம் வந்து சிறப்பாக வெற்றி அடையும்.
இதில் வந்து ஒரு ரோல் பண்ண அப்படின்றது என்னென்னா, இப்போ நான் என்ன சுச்சுவேஷனில் இருக்கணும் அதே தான் ரோலாக பண்ணியிருக்கிறேன். அதாவது ஒரு வாய்ப்பு தேடுற நடிகனா இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆஹ் அது இல்லாமல் குமரன் முதல் முறையாக இந்த ஹீரோ நடிச்சிருக்காங்க. கேமரா வந்து ஜெகதீஷ். ஸோ பாலாஜி என்னை ஒரு வித்தியாசமாக காமிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி இதில் நடிக்க வச்சுருக்காரு. ஸோ நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். இது ஒரு ஃபீல் குட் மூவி, ஒரு ஃபேமிலி ட்ராமா, உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்.
குமார சம்பவம் மூவி ப்ரிவ்யூக்காக வந்திருந்தேன். ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because நம்மளே ஒரு ஜெயிச்ச ஃபீல் இருக்குது. Because குமரனுடைய ஜேர்னி ஃப்ரம் அவர் ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து அவ்வளோ தூரம் வந்திருக்காரு அப்படின்னும் போது அது லைக் என்னோட லைஃப் ஜேர்னிக்கும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு இது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் ஆல்சோ லைக் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். கண்டிப்பாக சினிமாவில் பண்ணணும், சினிமாவில் நம்ம படம் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பேசின விஷயங்கள் இன்றைக்கி அது நிறைவேறுது அப்படின்னும் போது ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So all the very best Kumi. And இன்னும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய சக்ஸஸ் நீங்கள் பார்க்கணும். அண்ட் படம் காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பெஸ்ட் விஷஸ். அண்ட் வீனஸ் ப்ரொடக்ஷனுக்குமே மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Because of the அவங்களுடைய செகண்ட் மூவி. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஆஹ் எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் விஷஸ் நான் சொல்லணும். Thank you so much.
இப்போ தான் குமாரசம்பவம் படம் பார்த்துட்டு வந்தேன். ஆக்சுவலி எனக்கு ஃபஸ்ட்டு ஹாப்பினஸ் என்னென்னா வந்து இது எங்கள் அண்ணன் ஃபஸ்ட் டைம் வந்து தேட்டரில் பார்க்க போகிறேன் குமரன் அண்ணன். ஸோ ஏன்னா நாங்கள் சீரியலில் இருக்கும்போதே அதிகமாக பேசிகிட்டு இருந்தது சினிமா பற்றி தான். எப்போ நம்ம போக போகிறோம், படம் நடிக்க போகிறோன்ட்டு. ஸோ அங்கேயே அண்ணனை பார்க்கும்போதே பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். மனுஷன் எல்லாமே பண்ணுறாரு, இவரை ஸ்க்ரீனில் பார்த்தா நல்லா இருக்குமே, சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கணும்னு. ஸோ இன்றைக்கி அது வந்து அந்த ட்ரீம் வந்து நடந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்டு படத்தை பற்றி சொல்லணுன்னா நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஜேர்னர் ஃபீல் குட்டாக இருந்தது, காமெடி இருந்தது, எமோஷனு எல்லாம் கலந்து இருந்தது. எல்லா ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இருந்தது. சில விஷயங்கள்லாம் ஃபீல் குட்னா ஃபீல் குட்டாக மட்டும்தான் போகும். இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது ஆக்சுவலி படத்தில். அண்டு எல்லாமே மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்க்கணும். அண்டு அண்ணன் வெல் டிசர்விங், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நடித்தவங்க எல்லாருமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. அஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சது படம். ஸோ கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்த்து அஹ் அண்ணனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Venus என்டர்டைன்மெண்ட்டோட மொத படம் யாத்திசை அப்படின்னு எடுத்திருந்தாங்க. பாண்டியர்களை பற்றின ஒரு கதை. ஹிஸ்டாரிக்கலி ரொம்ப அக்யூட்டாக எடுக்கப்பட்ட மொத முதல் தமிழ் திரைப்படம்னு நினைக்கிறேன் நான். தேட்டரில் போய் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அடுத்தது அதே ப்ரொடியூசரோட அடுத்த படத்தை இந்த மாதிரி ப்ரிவ்யூ தேட்டரில் வந்து பார்க்குறேன். ஸோ I'm very happy. எங்கள் ப்ரொடியூசர் வந்து அடுத்த கட்டத்துக்கு இன்னொரு அடுத்த படைப்பை வந்து இன்னைக்கு தேட்டருக்கு கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And we wish him all the very best.
Kumara Sambhavam வந்து நிஜமான ஒரு ஒரு குட் டைம்ஸ் கொடுத்தது. படம் வந்து ஒரு அஹ், நிறைய இடம் வந்து ஒரு லாஃப் ரியாட்டாக இருந்தது செகண்ட் ஹாஃபில். இந்த படம் வந்து நிச்சயம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு ஹீரோ ஒரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அது கம்மிங் ஃப்ரம் சீரியல், அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்டு படத்தில் நடித்த எல்லா கேரக்டர்ஸும், அண்ட் பர்டிகுலர்லி வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து அவர் வினோத் சாகர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் வினோத் முன்னாவும் ஒரு சீன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ஆஸ் யூஷுவல் குமரவேல் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆக்ட் பண்ணியிருக்காரு.
டேரக்டர்ஸ் ஜாபஸ் ரொம்ப நல்லா இருந்தது. It was entertainment. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன மாதிரி he kept going. So ரொம்ப நல்லா இருக்கு படம். மேக்கிங், டிஓபி ஜாப் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இருந்தது. I'm happy producer வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டை கண்டுபிடிச்சி நம்ம மக்களுக்காக கொண்டாடுறாரு. So it's very nice and all the best the whole team.
இப்போ தான் குமார சம்பவம் படம் பார்த்தோம், preview. First of all, I will thanks to Mister Balaji, done a wonderful job. இது வந்து full comic. Hopefully people will like, ஆடியன்ஸுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கேரக்டரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. The whole crew, whole டீமுக்கு I wish you all the best.
Kumaran வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அவரோட பல வருட போராட்டம், தன்னை வந்து ஒரு ஹீரோவாக மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு, அந்த கனவை வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட் நினைவாக்கியிருக்கு. ஸோ இந்த படம் உண்மையிலேயே ஒரு வெற்றிகரமான படமாக இருக்கும்னு நாங்கள் எல்லாருமே ஆணித்தனமாக நம்புகிறோம். உங்களுக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இது ஒரு ஃபன் அண்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். இப்போ வந்துட்டு இருக்க வைலண்ட்டான படங்களுக்கு மத்தியில் ஒரு யதார்த்தமான ஒரு குடும்ப ஸ்டோரி, அதாவது ஒரு கதையை சொல்ல முடியாது, ஒரு சீரியஸான ஸ்டோரியை ஒரு ஃபன்னான எலிமெண்ட்டோட கொண்டு போயிருக்காங்க. அண்ட் இதில் நடிச்சிட்டு இருக்க நடிச்சிருக்கிற கதாபாத்திரங்கள் எல்லாருமே யதார்த்தமாக அந்த கதையை பிரதிபலிக்கிற வகையில் இருந்திருக்கு. திருப்தியாக இருக்குது இந்த படம் பார்த்ததில். அவசியம் நீங்கள் இந்த எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறோம். குமார சம்பவம் கூடிய விரைவில் திரையரங்கில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இந்த மூவியை நான் வந்து ஃபுல்லாக பார்த்தேன். So it was really nice and entertaining. நிறைய செ சென்டிமெண்ட்ஸ், இமோஷன்ஸ் அண்ட் நிறைய இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. யூஸ்வலி வந்து ஒரு படம் எடுக்கும்போது நிறைய ஆர்டிஸ்டெல்லாம் இருப்பாங்க. அண்ட் இதில் வந்து கு- ரொம்ப மெயினான ஆர்டிஸ்ட் வச்சு சூப்பராக எடுத்திருக்காங்க. And best wishes to the producer. This is the second movie for him and it is a very pleasure watching this movie and ரொம்ப என்டர்டைனிங்காக இருந்துச்சு மக்கள்.
குமார சம்பவம் ஒரு அருமையான ஒரு குடும்ப திரைப்படம்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து குமரன் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். சென்னை திரையிலேருந்து வெள்ளித்திரையில் வந்து நிறைய பேர் கலக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ குமரனும் வந்து கலக்க வராரு. ஸோ அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் எங்களுடைய ப்ரொடியூசர், எங்களுடைய முதலாளி அஹ், கணேஷ் சாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லிக்கிறோம். அஹ், இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. அஹ் எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறோம். ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் தான். ஸோ வந்து சீரியஸான ஒரு விஷயத்த சூப்பராக ஒரு காமெடியாக வந்து சொன்னாங்க. இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா கேரக்டருமே வந்து எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து திரையில் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அஹ் கூடிய விரைவில் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். குமார சம்பவம் கூடிய விரைவில் திரை சம்பவமாக வந்து நீங்கள் பார்க்கலாம். Thank you.
யாத்திசையோட ரிவ்யூஸ் மாதிரியே குமார சம்பவமும் டெஃபினட்டாக வந்து குட் ரிவ்யூஸ் வரும். ஏன்னா கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம் இது. மர்டர் மிஸ்ட்ரி மாதிரி ஒரு கான்செப்ட். ஆனால் அதே சமயத்தில் பிளாக் ஹியூமர் நிறைய இடங்கள்ல ஒர்க் ஆயிருக்கு. பர்ஃபார்மன்ஸஸாக எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. என் கசின் சிஸ்டர் பாயல் தான் இதில் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. And special mention to Kumaravel sir and Balasaravanan bro. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸஸும் டெஃபினட்டாக டாக் ஆஃப் the டவுனாக டெஃபினட்டாக ஆகும்.
குமார சம்பவம் படத்தை பார்த்துட்டு இப்போ தான் வரோம். ஆஹ் ஆஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு ஹியூமர் ஹியூமர் வந்து கொஞ்சம் ரொம்ப லைட்டர் அண்ட் லைட்டு வெயினாக இருந்தது. அண்டு முக்கியமாக சொல்லணும்னா என்னோடய ஃப்ரெண்ட் குமரன், ஆஹ் அது ஒரு பல பல வருஷமான பல வருஷத்துக்கான ஒரு கனவு இது அவனுக்கு சொல்லணுன்னா. Because இதில் டேரக்டராக ஆகணுன்ற ஒரு ஒரு இதோட நடிச்சிருக்கான். இன்ஃபேக்ட் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் பழக்கம் இருக்குது. ஸோ அப்போத்துலேருந்தே அவனுக்கு டேரக்டர் ஆகணுன்றது உண்மையிலேயே அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் அவனோட ஃபர்ஸ்ட் மூவிலேயே இது இது நடக்கிறது வந்து ஆக்சுவலி பார்க்குறதுக்கு அது ஒரு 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 நல்ல கோஇன்சிடென்ஸாக இருந்துச்சு. அண்ட் என்னோடய ஃப்ரெண்டு சிவா அவரும் பண்ணியிருக்காரு, ஒரு கேரக்டர், போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அதையும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். இந்த படத்தில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ் இருக்குது. நீங்கள் படம் பார்த்துட்டு வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆஹ் எல்லா கேரக்டர்ஸும் உங்களுக்கு மனசில் நிற்கும். ஒரு சின்ன சின்ன ரோல்ஸாக இருந்தாலும் ஆஹ் பாலசரவணன் சொ சொல்லலாம், வினோத் அவரை சொல்லலாம். ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.